என்னுடைய பெயர் செல்வநாதன். என்னுடைய கேள்வி, பிற மதத்தில் இல்லாத சிறப்பு அம்சங்கள் இஸ்லாத்தில் என்ன இருக்கிறது? பிற மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தால் ஏதேனும் பலன் கிடைக்குமா?
இப்போ ஐயா கேட்குற கேள்வி, இஸ்லாத்தை பற்றி இவ்வளோ பெருசாக பேசுறீங்களே, என்னையா கிடைக்கும் உங்கள் மார்க்கத்துக்கு வந்தா? புதுசாக என்ன என்ன செய்தியை நீங்கள் எங்களுக்கு தரப்போறீங்க, என்ன பெருசாக பேசுறீங்க என்ற மாதிரி தானே ஒரு ஐயா ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கிறோம். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற கருத்தின் அடிப்படையில் நாங்கள் எதை அனுபவிச்சோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம். புதுசாக தத்துவமாக எந்த கருத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பவில்லை. இஸ்லாத்திலே இணைவதினால் என்ன பெரிய பலன் கிட்டும் என்ற கேள்விக்கு முதலாவதாக இஸ்லாம் இந்த மனித குலத்திற்கு வழங்கிய மாபெரும் அருட்கொடை ஏகத்துவம் என்ற கொள்கை. இறைவன் ஒருவன், இதுதான் பெரிய கொள்கை. இதுல என்ன லாபம் இருக்கு? இறைவன் ஒருவன்னா என்ன, பல பேர் இருந்தா என்ன, இருந்துட்டு போட்டுமே. நீங்க ஒரு கடவுளை திருப்திப்படுத்தினா போதும். ஒரு இறைவன், ஒரு இறைவனை வழிபட்டு அந்த இறைவனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செய்தா போதும். எல்லா கடவுளுக்கும் போய்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது பெரிய நிம்மதியான ஒரு விஷயம் இல்ல. ஒருவன், ஒருவமற்ற இறைவன், அவனை மட்டும் வணங்கினால் போதும். வேறு எவனுக்கும் அஞ்ச தேவையில்லை, வேறு எவனுக்கும் வழிபாடுகள் செய்ய தேவையில்லை. ஒரே இறைவனை வணங்கினால் போதும் என்பது மிகப்பெரிய நிம்மதி தருகின்ற ஒரு கொள்கை. அத்தோடு இறைவனை நேரடியாக நெருங்கலாம். இறைவனை நெருங்குவதற்கு யாருடைய துணையும் தேவையில்லை. இது ரொம்ப பெரிய விடுதலை கொள்கை. கடவுளை நெருங்குறதுக்கு அவர் வேணும், இவர் வேணும், இவரை பிடிச்சிட்டு போகணும், அவரை பிடிச்சிட்டு போகணும் என்று சொல்லி ஆன்மீகவாதிடத்துல போய் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அவன் சொல்றான், நான் கடவுளை காட்டுறேன், என்கிட்ட வான்றான். இங்கே இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? கடவுளை நேரடியாக நெருங்கலாம். ஆக எந்த போலி ஆன்மீகவாதிகளை பார்த்து, யாரை பார்த்து நீ பயப்படாதே, இவர்களால் ஒன்றும் உனக்கு செய்துவிட முடியாது. உன்னை சபித்து விடுகிறேன் பார், உன்னை அப்படி செய்து விடுகிறேன் பார், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் நாடினால் என்று எதுவுமே செய்துவிட முடியாது. இது ஏகத்துவ கொள்கையிலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற இன்னொரு நன்மை. அடுத்து இந்த ஏகத்துவ கொள்கை இன்னொரு விடுதலை தருகிறது. ஜோதிடம், ஜாதகம் இதிலிருந்து விடுதலை. ஏனென்றால் இஸ்லாம் சொல்லுகிறது, நாளை நடப்பதை இறைவன் மட்டுமே அறிவான். நாளை என்ன நடக்கும், நீங்கள் நாளை எவ்வளவு சம்பாதிப்பீர்கள் என்பதையும் நீங்கள் எங்கே மரணிப்பீர்கள் என்பதையும் இறைவனை தவிர வேறு எவனும் அறிய மாட்டான். ஆக இந்த ஜாதகத்தை கண்டு பயப்படுறது, ஜோதிடத்தை கண்டு பயப்படுறது, ஐயோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, இப்படி சொல்லிட்டானே, இந்த ரேகை இப்படி போயிடுச்சுனானே, இந்த கவலை எல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. கடவுள் என்ன நினைச்சாரோ அதான் நடக்கும். அந்த ஞானம் எவனுக்கும் கிடையாது. இன்றைக்கு இந்த ஜோதிடத்திலும் ஜாதகத்திலும் நம்பிக்கை வைத்துக் கொண்டு மக்கள் படுகிற கஷ்டங்களையும் அவலங்களையும் சொல்லி முடியாது. அதே போல இறைவனுடைய நாட்டம் என்று எதுவும் நடக்காது. சகுனம் ஒன்றும் செய்து விடாது, நல்ல காலம் கெட்ட காலம் ஒன்றும் செய்து விடாது. ஒரு முஸ்லிமுக்கு இவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை. பூனை வேணாலும் குறுக்க போட்டும், புலி வேணாலும் குறுக்க போட்டும், வேணா கடிச்சிருமோன்னு வேணா பயம் வேணா இருக்கலாம், தவிர வேற பயம் ஒன்றும் கிடையாது. ஆக இவற்றிலிருந்து மனிதனுக்கு விடுதலை.
அடுத்தது ஒன்றே குலம். இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வழங்கிய இன்னொரு அருட்கொடை, ஒருவனே தேவனுக்கு அடுத்தபடியாக வழங்கிய அருட்கொடை ஒன்றே குலம். ஜாதியிலே இருந்து விடுதலை, ஜாதி கொடுமைகளிலே இருந்து விடுதலை, தீண்டாமை, பார்க்காமை, பேசாமை, நெருங்காமை என்று இத்தனை கொடுமைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறாயே, இவற்றிலிருந்து உனக்கு விடுதலை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகமே ஒன்றுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து. இந்த உலகத்திலே உள்ள அனைத்து நாடுகளையும் படைத்தவன் இறைவன் தான், அனைத்து மொழிகளையும் படைத்தவன் இறைவன் தான், அனைத்து இனங்களை படைத்தவன் இறைவன் தான். ஆகவே எல்லா நாடுகளும் எல்லா மொழிகளும் எல்லா இனங்களும் சமமானவை. ஆகவே நீ ஒரு உலக குடிமகன், you are a world citizen. நீ ஒரு குறிப்பிட்ட நாட்டையோ இனத்தையோ என்று உன்னை முடக்கிக் கொள்ள வேண்டாம். உனக்கு ஒரு உலக பார்வை வந்துவிடும். உலகத்தையே ஒரு சேர பார்க்கின்ற ஒரு பார்வை. இது இஸ்லாத்தின் மூலமாக கிடைக்கும் நன்மை. அடுத்து பெண்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உரிமைகள். பெண்களையும் ஒரு மனுஷியாக மதித்தது இஸ்லாம். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்ற ஒரு கொள்கையை மாற்றி ஆணுக்கு என்னென்ன உரிமைகள் உண்டோ அத்தனையும் பெண்களுக்கு உண்டு என்று உலக வரலாற்றிலே முதலாவதாக சொன்னது உண்மைதான், இஸ்லாம் தான். பெண்களுக்கும் ஆன்மீக உரிமைகள் உண்டு, வழிபாட்டு உரிமைகள் உண்டு, வேதம் ஓதுகிற உரிமை உண்டு, பள்ளிவாசலுக்கு செல்கின்ற உரிமை உண்டு, எல்லாம் உண்டு. கல்வி கற்கிற உரிமை உண்டு, வேலைக்கு செல்லுகிற உரிமை உண்டு, பொருளீட்டுகிற உரிமை உண்டு, சொத்துரிமை உண்டு, வாரிசு உரிமை உண்டு, எல்லாம் உண்டு. இதெல்லாம் முதலாவதாக சொன்னதுங்க இஸ்லாம். இஸ்லாம் தான் முதலாவது சொல்லிச்சு. பெண்ணினுடைய சம்மதம் இன்றி பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. விவாகரத்து செய்கின்ற உரிமை பெண்ணுக்கு உண்டு, மறுமணம் செய்து கொள்கின்ற உரிமை பெண்ணுக்கு உண்டு. இதெல்லாம் பெண்களுக்கு இஸ்லாம் அளித்தது. ஆக இஸ்லாத்துல கிடைக்கிற லாபம். அடுத்தபடியாக இஸ்லாத்தின் மூலமாக தெளிவான வழிகாட்டுதல்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனைக்கு என்ன வழிகாட்டுதல் வேண்டும்? உங்களுடைய ஆன்மீக பிரச்சனையா, அரசியல் பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, சமூக பிரச்சனையா, எந்த பிரச்சனையானாலும் உங்களுக்கு தெளிவான தீர்க்கமான ஒரு வழிகாட்டுதல் இஸ்லாத்தின் மூலமாக உங்களுக்கு கிட்டும். இதை விட என்ன வேணும்? இந்த உலகத்துல எப்படி வாழணுங்கிறதுக்கு ஒரு வழியை வகுத்து தருவதை விட ஒரு பெரிய அருட்கொடை இந்த உலகத்தில் எதுவாக இருக்க முடியும்? நீங்கள் ஒரு தெரியாத ஒரு ஊருக்கு போகிறீர்கள், ஒண்ணுமே தெரியாது. ஆனால் அங்கே முறையாக வைத்திருக்கிறார்கள். இப்படி போங்கள் இந்த ஊருக்கு, இத்தனை கிலோமீட்டர் இந்த ஊருக்கு, இப்படி திரும்பினால் இந்த தெரு வந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. யாரிடத்து யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டிய தேவையில்லை, இல்லையா? அதே போல நீங்கள் வாழ்க்கையில எங்குமே நீங்கள் தட்டு தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய இல்லற வாழ்க்கை, உங்களுடைய பொருளாதார வாழ்க்கை அத்தனைக்கும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல்கள். ஆகவே இந்த உலகத்திலே ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்க்கையை இஸ்லாத்தின் மூலமாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அத்தோடு இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் எளிமையானவை, பின்பற்றுவதற்கும் கடினமல்ல, புரிந்து கொள்வதற்கும் கடினமல்ல. தலையை பீத்துக் கொள்கின்ற வாதங்கள் எதுவுமே கிடையாது. நான் இவ்வளவு நேரம் பேசினேன், புரியாத ஏதாவது உண்டா?
ஆன்மீகம் தான் பேசிட்டு இருக்கேன், ஏதாவது உங்களுக்கு புரியலன்னு சொல்ல முடியுமா? எளிமையான கருத்துக்கள், பாமரனும் கூட சாதாரண அறிவு படைத்தவன் கூட புரிந்து கொள்ளக்கூடிய எளிமையான கருத்துக்கள், அதை போல பின்பற்றுவதற்கும் எளிமையானது. என்னங்க பின்பற்றுறதுக்கு எளிமைன்றீங்க? ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுவணுங்கிறீங்க, ஜக்காத்து கொடுக்கணுன்றீங்க, நோன்பு பிடிக்கணும், இதான் எளிமை கேட்கலாம் இல்ல? இதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஒன்றும் கஷ்டம் கிடையாது. மனிதனால் தாங்கிக் கொள்ள முடிந்த சுமைகளை மட்டும்தான் இஸ்லாம் அவன் மீது சுமத்தும். குர்ஆனே அப்படித்தான் சொல்லுகிறது. லா யுகல்லிஃபுல்லாஹ் நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா. எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு அதிகமாக இறைவன் சோதிப்பதில்லை. உங்களால் தாங்கிக்க முடியும், துறவரம் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது, இறைவன் அது உங்க மீது சுமத்துறதில்லை. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளுதல், உடம்பிலே காயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுதல், உடம்பிலே அலகு குத்திக் கொள்ளுதல் அல்லது தீ மிதித்தல், இதெல்லாம் மனிதனுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள். இவற்றையெல்லாம் இஸ்லாம் சொல்றதே இல்லை. மருத்துவம் பார்க்காதே என்று இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை. பெண்களை பார்த்து நகை அணிந்து கொள்ளாதே என்று இஸ்லாம் சொன்னதில்லை. ஆக மனிதனால் எவையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த கருத்துக்களை மட்டும் சொல்லுகிறது. இம்மையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், இப்படி வாழ்ந்தால் மறுமையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆக ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளிர், பெண் உரிமைகள், தெளிவான வழிகாட்டுதல்கள், எளிமையான வழிகாட்டுதல்கள், மறுமையின் வெற்றி, இவை அனைத்தும் இஸ்லாத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.